புதிய ஆடைகள்ல நம்ம கிழிச்சு பசங்க பிள்ளைகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுடைய வாழ்க்கைகள்ல செல்வ செல்வாக்கோட தானே இருக்காங்க. பெரிய கோடீஸ்வர குடும்பத்துல இருக்க பொண்ணு பசங்களே கிழிஞ்ச ஆடைகள், பேண்ட்டு இதெல்லாம் கிழிஞ்சு மேனிக்கு தான் போடுறாங்க. அவங்களுக்கு எப்படின்னா, இவங்களுக்கு யாரை விரும்புகிறார்களோ அவர்களால் ஏமாற்றப்படுவார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். கிழிஞ்சிருச்சுனாவே அது வந்து பெரிய பாதிப்பை தரும், ராகுவாக மாறிடும். அல்லது போகத்தை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று கூற வேண்டும். அப்படின்னா சேராத இடந்தண்ணிலே சேருவார்கள், சேரக்கூடாத நபர்களோடு சேருவார்கள். அதுதான் இதுல முக்கியமா பயன்படுத்த வேண்டியது. அப்ப ஆடைகளை நாம் பயன்படுத்தும் பொழுது மிகவும் தூய்மையாகவும் பளிச்சென்று இருக்க மாதிரியும், அதே மாதிரி ஆடைகள்ல எந்த விதமான கிழிசல், ஓட்டை, எந்த டேமேஜும் இல்லாம பயன்படுத்தினா அந்த ஆடைகளால் நாம் வெற்றி பெறுவோம். அடுத்ததாக ஆடைகளை எவ்வளவு நாட்கள் நம்ம பயன்படுத்தலாம்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருடத்துக்கு மேல நம்ம ஆடைகளை பயன்படுத்துறது தவிர்க்கிறது உத்தமம். அதே மாதிரி ஆண்கள் வந்து சர்ட்டு போடுவாங்க. எப்ப அந்த ஆடைகளை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலர் அயன் பண்ணி அயன் பண்ணி கலர் மாறும். அந்த கலர் மாறினோடனேயே நீங்க அந்த ஆடைகளை விட்டு விட வேண்டும். ஏன்னா இந்த இடம் வந்து புதன், அதனால இந்த புதனோட விஷயங்கள் கெட்டுவிட்டது அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம பேச்சு தடுமாற ஆரம்பிக்கும். நாம ஒரு செயல்களை சிந்திக்கும் போது அதுல ஒரு நுட்பம் இல்லாத தன்மைகளை ஏற்படுத்தும்.